ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தைந்தாம் தேதி வியாழக்கிழமை ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பஞ்சாங்கத்தின்படி தேதி பன்னெண்டு இருபத்தி ரெண்டு இரவு வரை தசமி, பின்னர் ஏகாதேசி. நட்சத்திரம் பரணி மூணு ஏழு இரவு வரை, பிறகு கார்த்திகை. யோகம் சாத்தியம் ஐந்து இருபத்தி ஒன்பது மாலை வரை, அதன் பின் சுபம். கரணம் கரசை பன்னெண்டு இருபத்தி மூணு இரவு வரை, பிறகு வனசை பதினொன்று இருபத்தி ஒன்று இரவு வரை பத்திரை. கீழ்நோக்கு நாள் வளர்பிறை. இன்றைக்கு கிருத்திகை விரதம். நல்ல நேரம் காலை பத்தரை மணிலேருந்து பதினொன்றரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் பன்னெண்டரை மணிலேருந்து ஒன்றரை மணி வரை. மாலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரை. ராகு காலம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி. குளிகை ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை. யமகண்டம் ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரை. சந்திராஷ்டம நட்சத்திரம் ஹஸ்தம் சித்திரை நட்சத்திரம். இன்றைக்கு கார்த்திகை விரதம். இந்த கிருத்திகை விரதம் இருக்கிறவங்க எல்லாமே திருப்போரூர் ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு இன்னைக்கு பாலாபிஷேகம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் கண்ணன் திருக்கோலமாய் மாலை தந்த பரங்கி நாட்களில் பவனி. இன்றைக்கு ஆலய வழிபாடுல திருவலஞ்சூழி ஸ்வேத விநாயகர் கோயில் நினைப்பதை நடத்த வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலம் அப்படின்னு சொல்லலாம். இங்க சென்று வருபவர்களுக்கு என்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் ஈடேறக்கூடியதாக இருக்கும். கிரக நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும்போது ரிஷபத்துல குரு வக்ரமாயிருக்காரு, கடகத்துல செவ்வாய் வக்ரம், கன்னியில கேது, தனசுல சூரியன் புதன், கும்பத்துல சனி சுக்கிரன், மீனத்துல ராகு. இன்று உங்களுடைய வியாழக்கிழமைகள்னால முருகப்பெருமானுக்கு கிருத்திகை விரதம், திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு அவர் அவர் ராசி பலன்களை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்க உற்சாக மிகுதியால் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக நடக்கும். அனைத்து துறையிலுமே வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். மேஷ ராசிக்காரங்களுக்கு தசாபூத்திகள் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும்போது தசாநாதனை வழிபடுங்கள், அதுவே உங்களுக்கு வெற்றிகளை வாரி கொடுக்கும். நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசிக்காரங்க நிறைய முன்னேற்றங்கள் அடைவதற்கு சில கடன் பிரச்சனைகள்லாம் சிக்கி பொருளாதார நெருக்கடியை சந்திச்சுட்டு இருக்கவங்க எல்லாத்துக்கும் என்ன தசாபூத்தி போதோ அந்த தசாநாதனை வழிபடுறது மட்டும் அல்லாமல் உங்கள் குலதெய்வ வழிபாடையும் எடுத்து பண்ணுங்க. நிறைய பேருக்கு உத்தியோகம் போயிருக்கோம். இந்த உத்தியோகம் கிடைக்கிறவங்களுக்கு அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இருக்கிறத வந்து தூக்கி போட்டுட்டு வந்துடாதீங்க. ஏன்னா செவ்வாய் திசை ஏதாவது நடக்குது, இல்லை சந்திர திசை நடக்குது, இல்லை ஒரு குரு திசை, சனி திசை, ராகு திசை, எந்த திசை அவயோகமா இருக்குன்னு உங்க ஜாதகத்தை முதல்ல செக் பண்ணுங்க. அவயோக திசை ஏதாவது நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பா பிரச்சனைகளை அதிகப்படுத்தி விடும். அதனால மேஷராசிக்காரங்க கவனமா இருக்கணும். மேஷராசிக்காரங்க இன்னைக்கு வழிபாடாக திருச்செந்தூர் முருகனை கிருத்திகை விரதம் இருக்கிறவங்க வேண்டலாம். கிருத்திகை விரதம் இல்லாதவங்களும் வேண்டலாம். இருந்தாலும் இரட்டிப்பு பலனை விரதம் இருக்கும் போது கிடைக்கும். முடிந்தவர்கள் மட்டுமே விரதம் இருக்க வேண்டும். ரிஷபராசிக்காரங்களுக்கு வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். தன வரவு, பொருள் வரவு, தானிய வரவு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய விஷயமாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இடம், பொருள், வீடு, மனை அதெல்லாம் அவங்களுக்கு சேரும். ஆடை ஆபரணங்கள் சேரும். ரிஷபராசிக்காரங்களுக்கு முடிந்ததை முடிக்கக்கூடிய ஒரு திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். ரிஷபராசிக்காரங்களுக்கு வழிபாடாக முருகப்பெருமானை வழிபடுறது மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மிதுன ராசிக்காரங்க ஆர்வம் மிகுந்தாலும் ஒரு சில பிரச்சனைகளை அனுபவிப்பீர்கள். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இன்னைக்கு சகோதர வழியில ஒரு சில பிணக்குகள் ஏற்படும், சங்கடங்கள் ஏற்படும். முடிந்த அளவு உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து விடுப்பி விடுவிக்கக்கூடிய ஒரு சில காரண காரியங்களால் மிதுன ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். மிதுனம் ஒரு அதிகபட்சமான செல்வ நிலைகளை கொண்டதாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு முயற்சிகள் யாவும் வெற்றி பெறக்கூடியதாகவும் இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். திருச்செ திருச்செந்தூர் முருகனை நெய் தீபம் ஏற்றி வழிபட மிகப்பெரிய வெற்றி காட்டுது. கடகராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். மேன்மையான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு உண்டு. உங்களை தேடி பொருள் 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 ஆபரணம் அப்படிங்கிறதெல்லாம் சேரக்கூடிய நாள். இன்னைக்கு முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். இடமாற்றம் சில பேருக்கு ஏற்படும். உத்தியோகத்துல நல்ல மேன்மைகள் கொடுக்கும். தொழில்ல அனைத்து வகையான தொழிலையும் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு சாத்தியமாகும். கடகராசிக்காரங்களுக்கு எண்ணிய எண்ணங்கள் இடையிற சந்திர வழிபாடு பண்றதும் இன்னைக்கு கிருத்திகை விரதமா இருக்கிறதுனால முருகப்பெருமான வழிபடுறதும் மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பா கொடுத்தே தீரும். சிம்மராசிக்காரங்க கவலை, பிரச்சனை, சங்கடம் இதெல்லாம் வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ அதிகமாகும். அதனால யோசிச்சு எதா இருந்தாலும் செயல்படுங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு கவலைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இன்னைக்கு இருக்கு. நிறைந்த நீண்ட தூர பயணத்தை வெற்றிகளை பெறக்கூடியதாக கண்டிப்பாக இந்த விஷயங்கள் அமையும். இப்போது இன்றைக்கான தினம் அது வெற்றிகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பயணங்கள் அலைச்சல்களை அதிகப்படுத்தும். அதனால கொஞ்சம் அலைச்சல்களை கம்மி பண்ணிட்டு பெரும் பகுதியை உங்களுடைய வாழ்க்கையில நினைக்கக்கூடிய சில விஷயங்களை பண்ணக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. கண்டிப்பாக இது கவலைக்கிடமான ஒரு காலகட்டமாக இங்க இருக்கு. அகெயின்ஸ்ட்ல பகை கிரகங்கள் சிலதெல்லாம் வந்து உங்களுக்கு சாதகமா இல்லை அப்படிங்கிற பட்சத்துல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். சிம்மராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும். கன்னிராசிக்காரங்க பயம், பொறாமை, அச்சம் அப்படி இருந்தா நிறைய இருக்கும். சரி, சில விஷயங்களை கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரெடிட் அப்படிங்கிறது நிறைய வாங்குவாங்க. அதாவது கடன் அப்படிங்கிறது இவங்களுக்கு தன்னால கிடைக்கும். கடனை அதிகமாக கட்டுவாங்க. ஆனா அதே சமயம் சிக்கனமாகவும் இருப்பாங்க. அந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இப்போ பிரச்சனை என்னன்னா, வரக்கூடிய காலங்கள்ல அர்த்தாஷ்டம சனி, அதாவது எந்த சனி, அதாவது என்ன சொல்லணும் அப்படின்னா நாலாம் இடத்து சனி அவங்களுக்கு ஒரு காலத்துல ரொம்ப படாத பாடு படுத்துச்சு. இப்போ வருகின்றது வந்து பார்த்தீங்கன்னா கண்டக சனி. அதனால கணவன் மனைவிக்குடைய ஒரு சில பூசல்கள், நெருடல்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிற உருவாகக்கூடிய காலகட்டங்கிறதுனால உங்களுக்குள்ள உள்ள பிரச்சனைகளை பெருசாக்காதீங்க. இதுவே பெரிய ப்ராப்ளம் ஆயிடும். கன்னிராசிக்காரங்களுக்கு எடுக்கின்ற காரியங்களை, முயற்சிகளை, வெற்றிகளை கொடுக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக முருகப்பெருமானை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். துலாம் ராசிக்காரங்க பக்தி அதிகரிக்கக்கூடிய நாள், வெற்றிகளை உங்கள் வசமாக்கக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. ஆஞ்சநேயரை வழிபடுறது இன்னைக்கு நல்லது. பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு சென்றுள்ளது நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு உத்தியோகத்துல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. தொழில் அபரிவிதமான வளர்ச்சி ஏற்படும். நிறைய பிரச்சனைகளுக்கு முடிவுக்கு வரும். துலாம் ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாறுதல், வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். துலாம் ராசிக்காரங்களுக்கு அனைத்து வகையான வெற்றிகளையும் கிடைக்க பக்கத்துல இருக்கிற பெருமாள் ஆலயங்களை வழிபடுறது பெரிய ஒரு உசத்தியமான உன்னதமான பலனை கண்டிப்பா கொடுத்தே தீரும். விருச்சிக ராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவுல ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி இது செல்வீங்க. அர்த்தாஷ்டம சனி, நாலாம் இடத்து சனி அப்படிங்கிறது வண்டி வாகனம், வீடு மனை யோகம் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவில் ஏற்படுத்தி அதன் பிறகு வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
யோக பலன்கள் நடக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு புது தெம்பு, புது உற்சாகம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடியதாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முருகப்பெருமானுடைய முழு அருள் கிடைக்க பக்கத்துல இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனை வழிபடுறதும், இல்லை திருச்செந்தூர் முருகன் கோயில் இல்லை மனதார வழிபடுறதும் நல்லதை கொடுக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு கரு கிருத்திகை விரதத்தப்பையும் இன்னைக்கு கிருத்திகை விரதம், அதனால விருச்சிக ராசிக்கு கிருத்திகை விரதத்தை அனுஷ்டிக்கிறது இன்னும் ஏற்ற பலனை கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்க அமைதி, பொறுமை, நிதானம், கவனம், எச்சரிக்கை அப்படிங்கிறதெல்லாம் வேணும். அதுவே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். குருவோடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது நிறைய நடக்கும். பாக்கியசாலியாக இருப்பார்கள். அனைத்து துறையிலுமே வெற்றிசாலியாக இருப்பார்கள். மிகப்பெரிய மேன்மைகளை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக முருகப்பெருமான வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்க சாந்தம், பொறுமை அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. மிகப்பெரிய ஒரு ஏற்றமும் தாக்கங்களையும் சவால்களையும் ஏற்று மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலங்கள் அமையுது. ரொம்ப நிதானமாக இருக்கணும். உங்களோட பொக்கிஷமான வாழ்க்கையை உணர்ந்து அதற்கு தகுந்த முனைப்புடன் செயல்பட வேண்டும். தனுசு ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது நல்ல மாற்றங்களை ஏற்படும். உங்களுக்கு மாற்றங்கள் மட்டும் இல்லை, ஏற்றங்களே கொடுக்கும். மகர ராசிக்காரங்க பண கஷ்டம், பண நஷ்டம் ஏற்படக்கூடியதாகவும் மிகப்பெரிய பெரிய லாஸ் ஏற்படுறதுக்கூடிய விஷயமாகவும் கண்டிப்பாக இருக்கும். அனைத்து துறையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். இருந்தாலும் பண கஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படும். இன்னைக்கு தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதுவும் பண்ணாதீங்க. கடனை வாங்கி கொஞ்சம் சிரமத்தில் ஆளாக்கப்படுவீர்கள். வெற்றி உங்களை தேடி வரும். நிதானம், பொறுமை அப்படிங்கிறது அவசியம். மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடும் வெற்றிகளை கொடுக்கும். கும்பராசிக்காரங்க பெருமை பேசக்கூடிய நாள், உங்களை பெருமையா படுத்துவாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும் அப்படின்னு சொல்லலாம். யோக பலனா நடக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு வெற்றிகளை அதிகப்படுத்தும். மீன ராசிக்காரங்க அன்பு தொல்லை, அதிகாரம், பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். மிகப்பெரிய வெற்றி ஏற்படும். நல்ல மா குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். அதனால மாற்றங்கள் ஏற்படும். கண்டிப்பாக உங்களுடைய விஷயங்களை எல்லாம் அடுத்தவர்களுக்கு சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சி.